அதனால் சொல்கிறேன், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். புரியுதுங்களா? அப்போ இந்த கேது ஞானத்தை தான் கொடுப்பாருன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம புத்தகத்திலே கூட சொல்லப்பட்டு இருக்கிறது, இந்த மண்ணை சார்ந்த ஒருவர் கேதுனுடைய பீரியடில் தான் அரசியலுக்கு வந்து கற்பனையில் கூட அந்த பதவியை நினைத்து பார்க்க கூட முடியாத ஒருத்தர் முதலமைச்சராக பணியாற்றி இருக்கிறார் என்பதையும் நினைவுறுத்துகிறேன். திரும்பியும் நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். அதனால தான் போய் உக்காந்தார். அவர் தியானத்தில் உட்கார்றார். வேற போர் புரியல, இல்லை பேக்ரவுண்டில் வேலை செய்யலை, தியானத்தில் உட்காந்து திரும்பி அந்த பதவியை வந்து கேப்சர் பண்ணுறார். அடிப்படையில் நாம் இயங்கக்கூடிய தன்மையில்தான் நன்மையும் தீமையும் நாடி நமக்கு நலம் புரியும். மிக சிறப்பானது ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார். அதற்கு அடுத்ததாக தசாபுத்தி பாவகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. கோச்சார கிரகங்களே, கோச்சார கிரகங்களே என்ற தலைப்பில் பேசுவதற்காக ஜோதிட ஆச்சாரியா என் ரகுராமன் தாம்பரமையா ஆசிரியர் உங்களுடைய பலத்த கரதோஷங்களுக்கு இடையே ஆரணி மையத்தின் சார்பில் ஜோதிட ஆச்சாரியா என் ரகுராமன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்து வைக்கப்படுகிறது. கோச்சார கிரகங்களே என்ற தலைப்பில்.
நமச்சிவயம். நமது இந்த வித்யாலயத்தை துவங்கி இந்த நிலைக்கு நம்மை கொண்டு வந்த எனது ஆசான் குரு யோகராம் சங்கர் ஐயா அவர்களுக்கும், நமது நிறுவனத்தை செம்மையாகவும் சிறப்பாகவும் வழிநடத்தி கொண்டிருக்கிற நமது செயலாளர் ஐயா அவர்களுக்கும் பாதம் பணிந்து வணக்கம். நமது மாணாக்கள் ஆகிய நீங்கள்தான் எங்களுக்கு குருமார்கள். எப்படி என்றால், உங்களுக்கு அறிவை பூட்டுவதற்காக நாங்கள் எங்கள் அறிவை வளர்க்கிறோம். இதுதான் உண்மை.
இப்பொழுது இங்கு பேசிய நமது ஆசிரியர்கள் அவரவர்களுக்கு ஒரு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரவர்கள் வந்து இங்கே பேசும்போது மற்ற விஷயத்தை ஏதோ குறைபாடாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜோதிடம் என்பது அப்படி அல்ல, அனைத்தும் முக்கியம். எது இங்கே சிறந்தது என்பது ஜோதிடத்தில் உள்ள விஷயங்களை மட்டுமே ஆராய வேண்டும். இப்போது அவங்க வந்து பேசிட்டு போயிருக்காங்க. அதுக்காக இப்போது பேசினவங்க சொன்ன சில குறிப்புகளுக்கு ஒரு சிறிய விளக்கம் தர வேண்டியது எனது கடமை, அதனால் தரேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பேசிய 12 பாவகமேன்னு சொன்ன
நீங்கள் இந்த கோச்சார கிரகங்களை பேசிடுங்க.
இல்லை பேசுகிறேன் ஐயா, சும்மா ஒரு மூணே மூணு பாயிண்ட் மட்டும். அதாவது 12 பாவகமே அப்படின்னு பேசினவர் லக்ன புள்ளி, அதாவது ஆரம்பம் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னார். இந்த லக்னம் எதுவுமே இல்லாமலும் நம்ம வந்து ஜோதிட ரீதியில் பலன் எடுக்க முடியும். இது முதுநிலை கற்கக்கூடிய மாணவர்கள், முதுநிலை முடித்த மாணவர்களுக்கு தெரியும். அதுதான் நாடி ஜோதிடம். நாடி ஜோதிடத்தில் லக்னம் இருக்குங்களா? லக்ன புள்ளி இருக்குங்களா? ஏதாவது தெரியுமா? அப்போ இங்கே அவர் 12 பாவகங்களே லக்ன புள்ளி அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு. அதுக்கு அதுவே பதில் சொல்லும், சரிங்களா? ஒரு சின்ன விஷயம். அப்புறம் கர்மா, நட்சத்திரம் இதெல்லாம் பற்றி அவர் பேசினார். கர்மானாலே சனி தாங்க. சனி இல்லாமல் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. கர்ம காரகன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், சனி பகவான். அதாவது நம்ம வந்து தர்ம கர்மாதிபதின்ற யோகத்தில் குருவும் சனியும் இணைந்த விஷயம்தான் தர்ம கர்மாதிபதி யோகம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 9 10 பாவகம் அதெல்லாம் பார்க்காதீங்க. கிரகங்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும்போது சனி கர்மம் அப்படின்றதுனால பார்த்துங்க. அப்புறம் முகூர்த்த சம்மந்தமாக கேட்டார். முகூர்த்தம் என்பதே நாளும் நட்சத்திரமும் இணைந்த விஷயம்தான், சரிங்களா? இதுக்கு வந்து பாவகம் இதெல்லாம் தேவையில்லை. நாளும் நட்சத்திரமும் இணைந்தது முகூர்த்தம், ஒரே லைன். அதுக்கப்புறம் நட்சத்திரம்னு பேசின அவர் சொன்னார். இப்போது நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க, ரைட், ஓகே. இந்த நட்சத்திரம் என்பது கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், இப்போ இன்றைக்கி பாருங்கள், புதனும் அஷ்டமியும் இணைந்தது. அஷ்டமத்தில் நல்ல காரியம் செய்வாங்களா? ஆனால் இன்றைக்கி புதன் அப்படின்ற ஒரு நாள் இணைந்ததால் இது புனிதமாகியது. இதுக்கு காரணம் என்ன? கோச்சாரம், சரிங்களா? அப்போது எந்த ஒரு விஷயமே எடுப்பதற்கு இந்த கோச்சாரம் என்பது மிகவும் அவசியமாக மாறுகிறது. அதனால் இந்த கோச்சாரம் என்பது இல்லை என்றால் பலனுக்கு அதை எல்லாமே தேவை. எவ்வளோ அழகாக பலனுக்கு யூஸ் பண்ணுது, யூஸாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம திருவண்ணாமலை ஆசிரியர் அவர் வந்து பேசினார். பரிகாரம் அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். இப்போ நாம் வந்து நேற்று யாகம் நடத்தினோம். அந்த யாகம் எதுக்காகன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த யாகத்தினுடைய பலன் இல்லைன்னு சொல்ல வராரா என்னன்னு அவர் தான் பதில் சொல்லணும். அவர் இத்தனைக்கும் அந்த நடக்கும்போது நிறைய விஷயங்கள் அவரும் செஞ்சார், பார்த்துருப்பீங்க.
அப்புறம் சொர்க்க வாசல் திறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னைக்கு சொர்க்க வாசல் திறக்கணுமோ அன்றைக்கி போய் தான் நிற்கணும், மற்ற நாளில் போய் நின்னீங்கன்னா பலன் இல்லைன்றாரு. ஐயா, இந்த சொர்க்க வாசல் திறக்கிறதுக்கு தசா புத்திலாம் வேணுங்களாங்க? சொர்க்க வாசல் திறக்கிறதுக்கு தசா புத்திலாம் வேணுமா? எந்த தசா எந்த புத்தி நடந்தாலும் எல்லாருக்குமே அந்த காட்சின்றது கிடைக்குது, கரெக்டுங்களா? சொர்க்க வாசல் திறக்குதுன்ற வருஷத்துக்கு வரக்கூடிய அந்த நாள் என்பது நிரந்தரமான ஒன்று. அதுக்கு தசாவோ புத்தியோ எதுவுமே தேவையில்லை. இங்கேயும் என்ன நிற்கிது அப்படின்னா கோச்சாரம் தான் நிற்கிது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா கோச்சாரன்ற விஷயம் இப்போ இவங்க சொன்னதுக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிட்டேன். இப்போ நான் நேரடியாக விஷயத்துக்குள்ளே வரேன். கோச்சாரம் அப்படின்னு எனக்கு கொடுத்துருக்காங்க தலைப்பு. இந்த கோச்சாரம் அப்படின்றது என்ன அப்படின்றத பாருங்கள். இப்போ நட்சத்திரம்லாம் பேசுகிறாங்க இல்லையா, அதாவது கோல் ப்ளஸ் சாரம், இதாங்க கோச்சாரம். உங்களுடைய கோள்கள் இருக்கு இல்லையா, அது என்ன சாரத்தில் நிற்கிறதோ அதுதான் கோச்சாரத்தினுடைய விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ கோச்சாரம்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சந்திரனை வச்சு பலன் சொல்லக்கூடிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறாங்க. சந்திரனை வைத்து பலன் சொல்லக்கூடியது மட்டும் கோச்சாரம் இல்லைங்க. பிரசன்னன்றது என்ன தெரியுங்களா? அதுவும் கோச்சாரம் தான். இப்போ பிரசன்னத்தில் இல்லாத ஒரு விஷயம் ஏதேனும் இருக்கிறதா? பிரசன்னத்தின் மூலம் பலன் பார்க்க முடியாத விஷயங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னா எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு பிரசன்னம் பார்க்குறீங்க, அது எந்த பிரசன்னமாக இருக்கட்டும், அதாவது வெத்தலை பிரசனமாக இருக்கட்டும், ஜாமகோல் பிரசனமாக இருக்கட்டும், அல்லது கிரக பிரசாரமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த கோச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைய நாளுக்கா இப்பொழுது கோள்கள் இருக்கக்கூடிய நிலைக்கா என்றால் நாம் பார்க்கக்கூடிய நேரத்திற்கு கோள்கள் இருக்கக்கூடிய நிலையே கோச்சாரம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பிரசன்னத்திலேருந்து ஆரம்பித்து எல்லாமே கோச்சாரம்தான் மையம், கோச்சாரம்தான் முக்கியம். இப்போது சாதாரணமாக இந்த கோச்சாரத்தில் இப்போ நமக்கு எல்லாரும் பார்க்குறீங்க இல்லையா, இப்போ சந்திரன் இருக்கார். நம்மளுடைய பிறப்பு சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் 8ல் வந்தால் சந்திராசிரமம்னு சொல்கிறீங்க இல்லையா? இது இந்த சந்திராசிரமம் என்னென்ன பண்ணோன்னா ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவீங்க. மொத்தமாக இது என்ன பலன் அப்படின்னா, சந்திரன்னா உடல், உடலுக்கு தீமையை செய்யக்கூடிய அல்லது உடலுக்கு சிறு உபாதைகளை செய்யக்கூடிய காலம், அவ்வளோதான். அது எந்தபடியாக எப்படி வேணால் வரலாம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து என்ன உங்களுக்கு புரியுதுன்னா, ஒரு கிரகம் 8இல் தனக்கு 8இல் மறையும் போது தான் பிரச்சனையை வெளிப்படுத்துகிறது. இது சந்திரனுக்கு மட்டுமா என்றால் இல்லை. உங்களுடைய கிரகத்திற்கு, அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கு கோச்சார கிரகங்கள் எதெல்லாம் அந்த பிறப்பு ஜாதகத்துக்கு 8இல் கோச்சார அதே கிரகம் சஞ்சரிக்கக்கூடியதோ அந்த சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் அந்தந்த கிரகங்களுக்கு உரிய காரகத்துவம் பாதிக்கப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் பலனை அழகாக ஈஸியாக சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். காலகட்டங்களை தருவார். ஜீரண சக்தி அப்படின்றதுல குறைபாடுகளை தருவார். உணவை உட்கொள்ள முடியாத ஒரு அவஸ்தையை தருவார். இது எதனால் வருது? கோச்சாரம். இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னமோ தசாவோ இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு கிரகம் ஒரு கிரகத்தை இயக்குவதற்கு ஒன்று அந்த கிரகத்துடன் இணைய வேண்டும், அந்த கிரகத்தால் பாதிப்பு வரும்போது அதற்கு மறைவில் இருக்க வேண்டும். இவ்வளோதான் இது கோச்சாரம். இப்போ பாருங்கள், இப்போ நான் சூரியனை பற்றி சொல்லியிருக்கேன். இது மாதிரி 8 கிரகத்துக்கு நீங்கள் பலன் எடுக்கலாம். இப்போ நேரம் இல்லை, அதனால நான் வேகமாக போகல. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது கிரகத்துக்கு கிரகம் 8இல் மறைகிறது அப்படின்னு சொன்னேன். அது இப்போ வந்து உங்களுக்கு அஷ்டமன்ற விஷயம் தான். இது சந்திரனுக்கு 8இல் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். கிரகத்துக்கு கிரகம் 8இல் மறையக்கூடிய விஷயம் என்பதையும் நீங்கள் வச்சு பலன் எடுக்கலாம். இப்போ குருவுக்கு குரு 8இல் மறைகிறார் என்று வைத்துக்கொள்வோம். இப்போ பாருங்க, குரு வந்து மேஷத்தில் இருக்கார் இல்லையா? அப்போ எந்த வீட்டுக்கு 8இல் வருவார் அப்படின்னு பாருங்க. யாருக்கு 8இல் இருப்பார்? நான் பேசுறது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ குரு வந்து எந்த வீட்டுக்கு, எந்த ராசிக்காரர்களுக்கு 8இல் இருக்கிறார்? கன்னிக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் பாருங்க, கன்னி ராசிக்காரர்கள் இங்கே யாருன்னா இருக்கீங்களா? உங்களுக்கு வேலையில் சிறு மாற்றமோ, சரிங்களா, அல்லது வேலையிலிருந்து இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு இதில் பிரச்சனையோ, அல்லது வேலையில் அதிக பலுவோ, இது மாதிரியான விஷயங்களை இந்த ஒரு வருட காலத்திற்குள் அனுபவித்திருப்பீர்கள். யாருன்னா இருக்கீங்களா? இது சரியா இருக்கா? இப்போ நான் இதில் ஏதாவது கோச்சாரம் கோச்சாரத்தை மட்டும்தான் பார்க்குறேன். ஏதாவது தசா புத்தி பார்த்தேன்னா, லக்னோன்றதை பார்த்தேன்னா எதுவுமே பார்க்கல. புரியுதுங்களா? இப்போ சனிக்கு சனி 8இல் வருகிறார், உதாரணத்துக்கு வச்சுப்போம். சனின்னா ஆயுள் காரகன், அவரே போய் 8இல் மறைகிறாரு. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் என்ன இருக்கணும், என்ன வரணும்? நான் கேட்கக்கூடிய கேள்வி உங்களுக்கு புரியுதுங்களா? சனிக்கு சனி 8இல் போய் மறைகிறார். அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் நீங்கள் என்ன பண்ணணும், உஷாராக இருக்கணும். உங்களுடைய ஆயுளுக்கு பங்கமோ மற்ற விஷயங்களோ, இப்போ சனி எப்படி 8இல் இருக்கும்போது பிரச்சனையை தருகிறதோ அதேமாதிரி, சாரி, சந்திரனுக்கு 8இல் சனி இருக்கும்போது பிரச்சனையை தருகிறாரோ அதே போலத்தான் சனிக்கு சனி கோச்சாரத்தில் 8இல் வரும்போது அதை விட அதிகமாகவே உபத்திரங்களை செய்வார். ஆல்மோஸ்ட் சரி, சனி அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டார் இல்லைங்களா ஜெயக்குமார், அவர் இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார். சனி வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலனை சனி வந்து கொடுத்தால் அதை தடுப்பார் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி அதாவது கெட்டது செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியதாக ஜோதிடர்களால் சொல்லப்படுவது அல்லது உங்களுக்கு தோன்றும் பொழுது நீங்கள் நேர்மையாக நடந்தால், உங்களுடைய செயல்கள் என்பது நேர்மையாக இருந்தால் சனி பகவான் உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டாருங்க. ஏன்னா சனி பகவான் ஒரு நேர்மையானவர். அந்த நேர்மையை தவறுபவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை தான் அவர் தருவார். நீங்கள் உங்களுக்கு எந்த சனி வேணால் நடக்கட்டும் சார், அது அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், கண்ட சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், நீங்கள் உங்கள் செயல்களில் நேர்மையை வளர்த்து கொண்டு பாருங்கள், எதுவுமே அது உங்களை பாதிக்காது. ஆனால் சனிக்கு வரும்போது சனி பாதிப்புலேருந்து நீங்கள் வந்து தப்பிக்கணும்னா நேர்மை ஒன்று தான் வழி. அவர் நேர்மையை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடியவர். அதனால் சனியை கண்டு தயவு செய்து பயப்படாதீங்க. சனி பகவான் வந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறதுல அவரை விட வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இன்னொன்று இருக்குது, இந்த கோச்சாரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் பேசுகிறேன் இல்லையா? இந்த கோச்சாரம் அப்படின்றதுல நீங்கள் பலன் எடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, கோச்சாரம் என்பது இப்போ நீங்கள் பிறப்பு காலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பார்க்கும் கிரகம். கோச்சாரத்தில் அதை வந்து கிரகங்கள் இணையும் போது அது பார்க்கப்படும் கிரகம். ஞாபகம் வச்சுங்க, பார்க்கும் கிரகம், இது பார்க்கப்படும் கிரகம். இந்த பார்க்கும் கிரகத்திற்கு பார்க்கப்படும் கிரகமானது தன்னுடைய காரகத்துவ பலனை தரும். இவ்வளோதாங்க விஷயம். இது வந்து என்னன்னா, இது எதுவுமே வேண்டாம், கோச்சாரம் மட்டும்தான். பாருங்க, பார்க்கும் கிரகம் பார்க்கப்படும் பார்க்கும் கிரகம் பார்க்கப்படும் கிரகம் தன்னுடைய காரகத்துவ பலனை தரும் அப்படின்னும் போது இது நட்பா பகையான்னு மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். நட்பாக இருந்தால் அதாவது நற்பலனையும், பகையாக இருந்தால் அது என்னென்ன காரகத்துவமோ அந்த காரகத்துவங்களெல்லாம் பாதிக்கப்படும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பேசிக்காக வச்சு பலன் எடுத்தீங்க அப்படின்னா இதற்கு எந்த விதமான ஒரு விஷயமும் தேவையில்லை. பார்த்துருப்பீங்க, அந்த யாகமானது எந்த ஒரு லக்னத்தில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செக்ரட்டரி ஐயா அவர் சொன்னார்கள், அதாவது தனுசு என்ற லக்னம் அப்படின்ட்டு நடக்கும்போது தான் இது முற்று பெற்றது. இந்த தனுசு லக்னம் என்பதுக்கு 5இல் வந்து கோச்சார குரு இருக்கிறாரு, 5க்குரியவர் 4ல் இருக்கிறாரு. இவர்கள் இரண்டும் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க. இந்த பரிவர்த்தனைன்னு ஆனதுக்கப்புறம் 5 9 கூடியவர்கள் 5வது பாகவத்தில் நிலை பெற்றிருக்கிறார்கள். இந்த 5வது பாவகத்தில் இந்த 9 கூடியவரும் இணைவதால் உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாக்கள் அதிகப்படியாக வேலை செய்து இந்த யாகத்தின் புண்ணிய பலன் யாரெல்லாம் கலந்து கொண்டீர்களோ அவர்களுக்கு முழுவதுமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இது வந்து கோச்சார பலன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலன். நேரமின்மையை கருதி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.